கூறும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
சமூக உறவுகளுக்கு நன்றி கலந்த வணக்கம். நன்றி ஏன் சொல்கிறேன்னா, நான் வேற ஒரு வேலையாக வந்துட்டு இதெல்லாம் உங்களோட கலந்துக்கலான்னு வந்தேன். என்னை ஐடி விங்க்கு இன்னைக்கு அறிவிச்சிட்டாங்க. அதனால் நான் IT wing பொறுப்பேற்ற முதல் மேடை தேனி மேடை. ஐயா சொன்ன மாதிரி இந்த சாமி பாதத்துலேருந்து பொது வாழ்க்கைக்கு இன்னைக்கு வரோம். தொழிலை பார்த்துட்டு இருந்தேன் நாங்கள் இன்னைக்கு சமுதாயத்துக்காக முதல் முறையாக வரேன். அதில் வந்து மாநாடு ஏன் நடக்குது, செட்டியார் எழுச்சி மாநாட்டுக்கான அவசியம் என்ன இருக்குது, இதை நாம் ஒவ்வொருத்தரும் நினச்சி பார்க்கணும். நம்ம எல்லா ஊர்லேயும் நல்லா வெல்டுவாக செட்டில் ஆகிருக்கோம். நமக்குன்னு தொழில் இருக்குது, நல்ல குடும்ப சூழ்நிலை இருக்கும், நமக்குன்னு ஊர் ஊருக்கு மண்டபம் இருக்கிற முக்கியமான சமுதாயம் எதுனா தமிழ்நாட்டில் நாம தான். இருந்தும் ஏன் இந்த செட்டியார் எழுச்சி மாநாட்டு திருச்சியில் கூடணும்னு பார்த்தீங்கன்னா, நமக்குள்ள 64 பிரிவுகளாக பிரிஞ்சு இருக்கிறோம். நமக்குள்ள இன்னைக்கு நிறைய சேலஞ்சஸ் இருக்கு. முக்கியமாக பார்த்தீங்கன்னா கல்வி வேலை வாய்ப்புல நம்ம வந்து அங்கங்க ஒவ்வொரு பிரிவா இருக்கிறோம். பிசி எம்பிசின்னு பிரிஞ்சு இருக்கிறோம். முக்கியமா இதுல எம்பிசி கோட்டால நம்மளை கொண்டு வரதுக்கு முன் வந்திருக்காங்க ஐயாலாம். அதே மாதிரி நாராயணசாமி ஐயா இவங்கெல்லாம் வந்து 44 வருஷமா பயணிச்சிட்டு இருக்காங்கன்னு சொன்னாங்க. என் வயசே 44 தான் ஆகுது. அதனால அவங்களோடலாம் இந்த மேடையில் உட்கார்றது வாய்ப்பு கிடைச்சது. அதே மாதிரி சத்தியமூர்த்தி சாரை வந்து நான் ஒரு மாத அளவில் அவரோட டிராவல் பண்ணுறேன். அவரோட வேகம் பார்த்தோன்னா 20 வயசு இளைஞருக்கு தகுந்த மாதிரி அவரோட வேகம் இருக்குது, செயல் திட்டங்கள்லாம் இருக்குது. இதெல்லாம் பார்க்கும்போது தான் வந்து இந்த மாதிரி டீம்ல நம்ம இணைச்சிக்கிட்டோம்னா நமக்கு வடிகாலாக இருக்கும்னு நினச்சி வந்தோம். அந்த வகையில் நேற்று எங்கள் சேலம் அகரமகாலில் ஒரு கூட்டம் நடத்தினோம். அங்கே உங்களோட கும்பல் கம்மியாக தான் இருந்தாலும் அங்கே கும்பல் எப்படி நாங்கள் திருச்சி மாநாடு நல்ல கும்பல் கொண்டு வந்துருவோங்கிற நம்பிக்கை எனக்கு பெருசாக இருந்தது. ஆனால் இங்கே வந்தோடனே பயம் வந்துருச்சு. உங்களையெல்லாம் பார்த்துட்டு ஒவ்வொருத்தரும் பார்த்தா 1000 பேராக தெரியுறீங்க. அதனால் வந்து நான் கொஸ்டின் பேப்பர் லீக் ஆகிடுச்சு. எங்கள் சங்கத்தில் சொல்லி சேலம் நாமக்கல் மாவட்டத்துலேருந்து அதிகமாக வர்றதுக்கு தேனியோடு அதிகமாக வரணுங்கிற முடிவை நான் உள்ளே எடுத்துருக்குறோம். இது வந்து கும்பலில் மட்டும் இல்லை, பொருளாதார ரீதியாகவும் கொடுத்து வெற்றிகரமாக நடத்தினாதான் நம்மளோட ஒட்டுமொத்த அடையாளம் திருச்சி மாநாடு. இங்கே நாம நல்லா இருக்கலாம், நாங்கள் சேலத்தில் நல்லா இருக்கோம், அதெல்லாம் இல்லை. திருச்சியில என்ன பண்றோமோ அதுதான் தமிழ்நாடு ஃபுல்லும் பரப்பும். அதை நம்ம மனசுல வச்சுட்டு நம்மளோட மான மரியாதை ஒட்டுமொத்த vellanchettiar சமுதாயத்தோட முழு அடையாளமும் திருச்சியில தான் இருக்குங்கிற உணர்வோட நாமெல்லாம் சேர்ந்து இருக்கணும். அரசியல் அடையாளங்கள்லாம் சொன்னாங்க. அதுக்கு முன்னாடி வந்து தொழில் ரீதியா நம்ம சமுதாயம் பல முன்னேற்றங்கள் அடைஞ்ச சமுதாயம். தொழில் செய்யாம நம்மளால தூங்கவே முடியாதுங்கிற சமுதாயம். அப்படி இருந்தும் தமிழ்நாடு ஃபுல்லும் நமக்கு ஒரு நெட்வொர்க் இல்லை, பிசினஸ் நெட்வொர்க் வேணும். அதுதான் எங்களை மாதிரி இளைய சமுதாயத்துக்கு இன்னைக்கு இல்லாம இருக்கு. மற்ற சமுதாயங்கள்லாம் அதை ஏற்படுத்தி வெற்றிகரமா இருக்காங்க. அந்த தொழில் நெட்வொர்க்கை உருவாக்குறதுக்கு வருங்காலத்துல எஸ்பிஎன் சார்லாம் முன் வரணும். அதுக்காக அடுத்த தலைமுறையும் நாங்களாம் உள்ள வரதுக்கு தயாரா இருக்கிறோம்.
அரசியல் அடையாளத்துல பாத்தீங்கன்னா தேனிக்கும் ராசிபுரத்துக்கும் எங்களுக்கும் ஒரு தொடர்பு இருக்கு. நாங்க 5 தலைமுறையா வந்து சேர்மன் சீட்டு நமக்கு தான் இருந்தது, கடந்த 2 முறையா இல்லை. அதே மாதிரி தான் தேனியிலையும் சேர்மன் சீட்டுக்கு வாய்ப்பு இருந்திருக்கு, இப்ப இழந்திருக்கிறோம். இதெல்லாம் அடையணும்னா நமக்குள்ள ஒரு ஒற்றுமை வேணும். அடுத்த தலைமுறையான எல்லாரும் பங்கு பெறணும். நீங்க மட்டும் இல்லை, உங்க குடும்பம், அடுத்த வாரிசு, அதாவது எல்கேஜி போற குழந்தைய கூட திருச்சி கூட்டிட்டு வாங்க. நாம செட்டியாருங்கிற உணர்வு, செட்டியாருங்கிற ஜாதி அவங்களுக்கு சொல்லி வளர்த்தணும். பாதி குழந்தைங்களுக்கு இன்னைக்கு செட்டியாருங்கிறதே உச்சரிக்கல, என் குழந்தை உட்பட நான் என் குழந்தைய பழக்கப்படுத்திட்டு இருக்கிறோம். அது மாதிரி இன்னைக்கு வர ஜென்ரேஷன்லாம் ஜாதியை சொல்றது வெட்கப்படுறாங்க. அதெல்லாம் இல்லை. இது நம்ம சமுதாய ஒற்றுமைக்கும் நம்மளை மேலோங்கி வர்றதுக்கும் அடுத்த தலைமுறை வந்து வெற்றிகரமான தலைமுறையா நம்ம முன்னோர்கள் மாதிரி நாமளும் இருக்கணுங்கிறதுக்கான விஷயங்களை நாள்தோறும் வீட்டுல சொல்லி கொடுத்து திருச்சிக்கு வாங்க, கோயில் குளங்கள் நிறைஞ்சிருக்கு, எல்லாம் சுத்திட்டு மாநாட்டில் நம்ம அடையாளத்தை பறைசாற்றி செட்டி பிள்ளை என்றென்றும் கெட்டி பிள்ளை தான் என்பதை நிரூபிக்க வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்குதுன்னு சொல்லி உரையை முடித்துக்கிறேன். நன்றி, வணக்கம்.